Hi friends, welcome to SAFA VIEWS channel. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா சிக்கன் கட்லெட் வந்து வீட்டிலேயே எப்படி செஞ்சு சுவையாக சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் வந்து ஆஃப் கேஜி வெறும் போன்லெஸ் வந்து எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், கொத்தமல்லி, கேரட்டு, கோஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேப்சிகம். உங்களுக்கு வந்து வேறு எதெல்லாம் வந்து வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து பிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் வந்து நல்லா குட்டி குட்டியாக இது பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பொட்டேட்டோ போட்டு நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பொட்டேட்டோவும் சிக்கனும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடணும். அப்போ தான் வந்து கட்லெட் வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வரும். பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து சிக்கனும் பொட்டேட்டோவும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்துலேயுமே வந்து இதெல்லாம் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட வந்து நம்ம எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பெப்பர் ஆட் பண்ணலாம். தலை ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து சிக்கன் வேக வச்சப்போ கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. பொட்டேட்டோ வேக வைக்கும் போது உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து இந்த வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வடை மாதிரி இதை வந்து நல்லா வந்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து முட்டையில் வந்து அதை வந்து லைட்டாக நம்ம டிப் பண்ணி எடுத்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா பிரெட் க்ரம்ஸ் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதே மாதிரி எல்லாமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பேனில் வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீடியம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா போட்டு நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் வந்து எல்லாமே எல்லாமே ஆல்ரெடி வெந்ததுனால நம்ம மீடியம்லேயே வச்சுக்கலாம். இருந்தாலும் கருகாமல் எடுத்தால் தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து எப்படி வந்திருக்குன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா நல்லா வேகட்டும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுக்கலாம். பார்த்திங்கன்னா சிக் பார்த்தீங்கன்னா சூப்பரான சுவையான கட்லெட் சிக்கன் கட்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து இருந்துச்சு. அதில் வந்து மயோனோஸ் வச்சு சாப்பிட்டு ஜெய்டன் இப்போ சாப்பிட போகிறான்.
சூடாக இருக்குடி.
ஜெய்டன் ஜெய்டன் எப்படி இருக்குமா? ஆ ஜெய்டன் எப்படி இருக்குது? வாவ் வாவ் சூப்பராக இருக்கான். வாவ், ஜெய்டனுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றது வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜெய்டன் எப்படிமா இருந்துச்சு? வாவ், பாய் சொல்லு. பாய். அவன் சாப்பிட்றதுல கொஞ்சம் பிஸி ஆகிட்டான் ஜெய்டன் இப்போ.